கண்டென்ட்டு கண்டென்ட்டு கண்டென்ட்டுன்னு சொல்லி கண்டென்ட்டை ஃபுல்லாக உருவி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி பார்வதியையும் கமருதீனையும் அடித்து துரத்துன மேக்கர்ஸை தான் வந்து குறை சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம வந்து எப்பயோ சொல்லிட்டோம். ஆனால் அதை கூட புரிஞ்சிக்காமல் நிறைய தற்கூரிகள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து இதை புரிஞ்சிக்க ஒரு பேசிக்கான ஒரு சென்ஸே இல்லாமல் புலம்பிகிட்டு இருக்குங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அந்த தற்கூரிகளுக்கும் அது மட்டும் இல்லாமல் பாரு கமருதீனுடைய சப்போர்ட்டர்ஸுக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சமர்ப்பணம். ஏன்னா இதுக்கடுத்து நம்ம போட முடியாது. ஏன்னா ரிவ்யூ பண்ணிட்டோம்னா அதோட பார்வதி மேட்ரு முடிஞ்சு போச்சு. சனி ச சண்டே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த கண்டென்ட்ஸ் இருக்கும். ஸோ அதை மட்டும் பேசிட்டு விட்டுற போகிறோம். பட் இது நான் இப்போ பேசுறதுக்கு கரெக்டான டைம்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் அதை பேசுகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கை போட்டுக்கோங்க பிடிச்சா. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season nine தமிழில் இன்னைக்கு சரியான எவிக்ஷன் கமருதீன் அண்ட் பார்வதி. நம்ம மூணாவது வாரமே சொல்லியிருந்தோம், அந்த கவரை பற்றி பேசும்போது பார்வதி கமருதீனை வெளியே எடுக்கணும் அப்படின்றத நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அப்போ இந்த விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா கார்டு எடுக்கலை. ஓகே, ஏன்னா அப்போ தூக்கியிருந்தாங்கன்னா கண்டென்ட் வந்து இவ்வளோ தூரம் எக்ஸ்ட்ராக்ட் ஆயிருக்காது அவங்கள வச்சு, அதனால் வச்சுருந்தாங்க. அடுத்து அரோரா பலூன் பற்றி பேசினதும், துஷாரை வந்து உள்ளே கூப்பிட்டு துஷாரை வாடா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் வந்து கிஸ் லிப் மார்க் வச்சது, இந்த மாதிரியான கேடுகடத்தனம் பண்ணிட்டு இருந்தா அப்போ வந்து குரல் கொடுத்துருந்தோம் தூக்கணுன்ட்டு, அப்பயும் தூக்கலை, நார்மலைஸ் பண்ணிட்டானுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஃப்ஜே ஆதிரை வந்து கிஸ் அடிச்சானுங்கல்ல, அதை வந்து நம்ம தோல் உரிச்சு காட்டணும், அதை தூக்குங்கன்னு சொன்னோம். எஃப்ஜேவுடைய ஆட்டிடியூடு வந்து தப்புன்னு சொன்னோம், தூக்கலை. கமருதீனுடைய பாடி லாங்குவேஜ், அவனுடைய அந்த வார்த்தை கையாடல் அப்படிங்கிறது தூக்கணும்னு சொல்லியிருந்தோம், தூக்கலை. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கட்டத்திலையும் இவ்வளோ தூரம் வந்து தூக்கணும்னு சொல்லிட்டு இருந்தோம். அதே மாதிரி வாட்டர்மெலனுடைய பிஹேவியர் வந்து கொஞ்சம் எல்லை மீறி போகுது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதையும் வந்து அவங்க பண்ணலை. ஒரு சில விஷயங்கள் மட்டும் அவர் தவறாக இருந்தது, கேமில் நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் அதையும் தூக்குங்க. அப்பயும் வந்து சேதுபதி அவர்கள் தூங்கிட்டார். நார்மல் எவிக்ஷன் மாதிரி தான் வந்து வாட்டர்மெலன் அவர்களுடைய கார்டை வந்து எடுத்து தூக்கி போட்டார். அதுக்கடுத்து ஒரு நாலு வாரமாக கமருதீன் கூட சேர்ந்து இவங்க வந்து ஒரு காஜி கண்டென்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அரோரா, கமருதீன், அப்புறம் வந்து வினோத், அப்புறம் சபரி எல்லாரோடையும் தேய்ச்சிக்கிட்டு உரசிட்டு ஒரு கண்டென்ட் பண்ணிட்டு இருந்தான். அப்பயும் சொன்னோம் அந்த மாதிரி இந்த கண்டென்ட்லாம் வேண்டாம் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு. அப்பயும் இந்த மாமா டிவியும் மாமா செல்வனும் எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. சபரி அவ்வளோ தூரம் பிசிக்கல் வயலன்ஸ் பண்ணுறான், விக்ரம் அவ்வளோ தூரம் பிசிக்கல் வயலன்ஸ் பண்ணுறான், அப்போ எங்கடா போனீங்க, ரெட் கார்டு கொடுங்கன்னு சொல்லி கதறணும், கூப்பாடு போட்டோம். அப்பயும் இந்த மாமா செல்வன் மற்றும் மாமா டிவி இல்லை இல்லை இன்னும் கண்டென்ட் வரட்டும், வெளியே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி உட்காந்து பார்த்துட்டு இருந்தானுங்க. கடைசியாக எப்படா தூக்குவீங்க அப்படின்ற மாதிரி, சரி இந்த வட்டம் தூக்க மாட்டீங்கடா, பால் கார்டு தான் கொடுக்க போறீங்க, மக்கள் வந்து கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க போ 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 அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா மாமா செல்வனுக்கு திடீர்னு ரோசம் பொங்கிடுச்சு, மாமா டிவிக்கு திடீர்னு ரோசம் வந்துருச்சு. இது வரைக்கும் செஞ்சதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தப்பே கிடையாது, இப்போ செஞ்சது தாண்டா உலக குத்தம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணீங்க பாருங்க, ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணீங்க பாருங்க. அதுல தான் நான் சிவாஜியை பார்த்துருக்கேன், எம்ஜிஆரை பார்த்துருக்கேன், ரஜினியை பார்த்துருக்கேன், கமலை பார்த்துருக்கேன், ஆனால் ஒன்ன மாதிரி நடிகை நான் பார்த்ததில்லை அப்படின்ற மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ். அதுவும் இந்த ஸ்கேம்ட்ரா எப்படிப்பட்ட ஒரு நடிப்பு நடித்து இந்த உலக மக்களை ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறத முதல் முறையாக நான் தான் தோல் உரிச்சேன். அனைத்துமே ட்ராமா, ஃபிக்ஸும் வரல, ஒரு வெங்காயம் வரல, அவன் நடித்தது பச்சை நடிப்பு அப்படிங்கிறத தோல் உரிச்சோம். அப்படி இருந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ குழந்தைத்தாலே உயிர் விட்டுலே ஒரு ரெண்டு குழந்தையோட அம்மா ஊ அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. சரியா? அவ பேசுகிற காமோதினை நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. அவ பேசுகிற எயிட்டீன் ப்ளஸ் காஜி பண்ணிட்டு இருக்கீங்க பொறுக்கி அப்படின்ற எல்லா வார்த்தைகளும் வந்து நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. அப்போ சாண்ட்ராவை அவ்வளோ வார்த்தை பேசி அதையும் நார்மலைஸ் பண்ணி பார்வதி கமருதி மட்டும் தூக்குறது நியாயமா? இதை கேட்டோம்னா நம்மளை பைத்தியக்காரம்மா. இதைத்தான் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா நறுக்குன்னு கேட்டிருக்கா ஆஃப்டர் the show, வெளியே எடுத்தவொடனே. அப்போ இங்கே இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி அவளை வாயை மூடி, ஆ எந்த ஊர்லங்க ரெட் கார்டு எவிக்ஷன் பண்ண பிறகு நேராக கண்ணை கட்டி Confession Room வழியாக வெளியே கொண்டு போயிடுவாங்க. ஸ்டேஜ் கூட பார்க்க மாட்டா, விஜய் சேதுபதி மூஞ்ச கூட முழிக்க மாட்டாங்க. பட் இங்கே தான் வித்தியாசமாக நடந்திருக்கு. அவங்க ரெட் கார்டு கொடுத்தவொடனே இவங்க நிற்கிறாங்க, எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறாங்க. அதுவும் இங்கே ஒன்று வருது பாருங்க, ஒன்றும் இல்லாத ஒரு கேம் நாலேஜே கிடையாது. கூறுகட்ட குப்பாய் யார் நம்ம திவ்யா, ஒரு வெங்காயம் தெரியாது கேம்னா என்ன, அது திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் இருக்கும்பா. அந்த மூதேவி என்ன பண்ணுது வந்துக்கிட்டு டிக்கெட் அப்படி இப்படின்னு சொல்லி நினைச்சே பல பிராத்திட்டு இருக்கு. உடனே பாரதி ஏ போடி கேமே முடிஞ்சு போச்சு, இப்போ வந்து ஏன்டி சார் கத்திட்டு இருக்க பெரிய சூரி அப்படின்னோடனே அங்கே நடிப்பு கிறுக்கிக்கு பார்த்து ஒரு மன்னிப்பு கேட்குறான் பார்வதி. மன்னிப்பு கேட்டு சேதுபதிகிட்ட பேசணும்னு சொல்லி Confession Room போயிட்டு சேதுபதிகிட்ட பேசணும்னு சொல்லியிருக்கா. பட் சேதுபதி வந்து பேச முடியாதுன்ட்டான். அவன் என்ன கேட்டிருப்பா தெரியுமா, இத்தனை நாள் கண்டென்ட் பிச்சை ஏன்டா எடுத்தீங்களடா, இது முதலே தெரியல நான் பண்ணுறது காஜின்ட்டு, ஏன்டா இவ்வளோ நேரம் வச்சிருந்தீங்கன்னு சொல்லிட்டு நாக்கு பிடுங்குற மாதிரி கேட்டிருப்பா. இன்னொன்று பேமெண்ட் வந்து கிடையாதுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு பேமெண்ட் கொடுக்கக்கூடாதுன்ட்டு. ஆனால் அது வந்து ரூல்ஸ் கிடையாது. அந்த மாதிரி பண்ணணுன்னா மகத்து கொடுத்துடக்கூடாது, பிரதீப் கொடுத்துடக்கூடாது, கண்டிப்பாக சேலரிலாம் வந்துடும். ஆனால் எனக்கு என்னென்ன மேக்கர்ஸ் மேலே கோவம், இவ்வளோ தூரம் நாங்கள் வந்து இவ்வளோ கதறிட்டு இருந்தோமே ரெட் கார்டு கொடுக்க சொல்லி, அப்போல்லாம் கொடுக்காம இப்போ என்ன மைத்துடா கொடுக்குறீங்க மாமா டிவி மாமா செல்வனும்? ஆ எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. இவ்வளோ பேர் நான் சொன்னேன் அதுக்கு முன்னாடி, இவ்வளோ பேரை நீங்கள் விட்டுட்டு ஏன் இப்போ வந்து நீங்கள் பார்வதியை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்க, கமருதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அது மட்டும் இல்லாமல் பார்வதி சர்வைவர் கேம்னு ஒன்று போனாங்க, ஞாபகம் இருக்கா? ம் அதுதான் காரணமே. ஆக்சுவலாக சர்வைவர் கேம் போயிட்டு எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது, எனக்கு பிக் பாஸ் மாதிரி ஷோ தான் செட் ஆகும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அதுவும் கூட செட் ஆகாது, ஏன்னா அதில் நான் உண்மையாக இருந்துருவேன், எனக்கு நடிக்க தெரியாது. ஏன்னா இந்த ஷோவில் நடிக்க தெரிஞ்சவன் தான் பெரிய ஆள். சாண்ட்ரா மாதிரி, சபரி மாதிரி, விக்கல்ஸ் மாதிரி பன்முகம் திறமை கொண்டவர்கள் நீங்கள் வேணும்.
அப்படி நடிக்க தெரிஞ்சாதான் நீங்கள் அந்த ஷோவில் சர்வே பண்ண முடியும். நான் ஒரிஜினலாக இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இருக்கிறவங்கள கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோவில் எடுத்துக்க மாட்டாங்க. அப்படியே எடுத்தாலும் உங்கள்கிட்ட இருந்து எவ்வளோ உருவ முடியுமோ உருவி அவ சொல்லுவா, நான் பிக் பாஸ் தான் தாங்க மாட்டேன், ஏன்னா நான் போனேன்னா கண்டிப்பாக நான் உண்மையாக தான் இருப்பேன், ரியலாக இருந்து எவ்வளோ பேர் கெட்டு போகணும் எனக்கு தெரியும், அதனால் நான் போக மாட்டேன் அப்படின்னா உடனே அவளை பிடிச்சி சூஸ் பண்ணி கண்டென்ட்டை உருப்படாவிட்டிருந்து எடுத்து மானங்கட்ட பயல்கள் தொண்ணூறு நாள் வரைக்கும் பார்வதியுடைய கண்டென்ட் பிச்சையை தின்னுட்டு அவளே வந்து சேலரிலாம் வெளியே அனுப்புறாங்க. விடுவாங்களாடா கர்மா, குடும்பம் உங்களை கர்மா கேவலமாக இல்லை வந்து உங்களுக்கு. இதுக்கு நீ பிச்சை எடுத்து பொழைக்கலாம் வேடா. இப்போ பார்வதி இல்லைன்னா இந்த சீசனில் யாருமே இல்லை, வெளியே தெரிஞ்சிருக்கவே மாட்டாங்க. ம் இந்த கூறுகட்ட குப்பாய் திவ்யா இது தெரிஞ்சிருக்காது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலக உத்தம அதான் சபரி, ஏன்னா ஒருத்தன் தானே. அதே மாதிரி இந்த நடிப்புக்கு நடிப்பு அரக்கன் விக்ரம், நடிப்பு கிறுக்கி சாண்ட்ரா, இந்த எந்த மூதேவிகளும் பார்வதி இல்லைன்னா வெளியே தெரிஞ்சிருக்காது அப்படிங்கிறது தான் நிதர்சனம். சரியா? இல்லாட்டி ஒன்றுமே தெரிஞ்சிருக்காது. சுபிலாம் இப்போ யாருன்னே தெரியாது. சுபி யாருன்னா திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் இருக்குது. அது என்ன ஜாஸ் நல்லா விளாண்டாலும் கண்டென்ட்டுங்கிறதுல ஒன்றும் ஒரு வெங்காயம் கிடையாது அதுக்கு. அது இவ்வளோ தான் சர்வே பண்ணிட்டு இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ எலி மாதிரி மூஞ்சி இருந்துட்டு மறைச்சிக்கிட்டு வந்துட்டு இருந்தனால தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி சொன்ன பார்வதியை எடுத்து அவளை கொஞ்சம் நோண்டி விட்டு கண்டென்ட்டை எடுத்து அவளை ப்ளோ பண்ணி இந்த ஒரு கார்பரேட்டு, ஏண்டா மாமா டிவி ஒரு கேள்வி கேட்குறேன், அவள் அடிக்கிறாங்கிறது தெரியுதுடா, அப்போ என்ன மைத்துக்கடா அதை வந்து ஸ்டாப் பண்ணல நீ ஷோவை? மக்கள்கிட்ட ஏர் பண்ணி மக்கள்கிட்ட அந்த எமோஷன்ஸை தூண்டி மக்களை ட்ரிகர் பண்ணி மக்களை கோவப்படுத்தி, ஏன் அது உனக்கு தெரியாதா முதல்லயே? டாஸ்கில் ரூல்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் ஏன் வார்ன் பண்ணல அப்பயே? அப்போ நீங்களே டிஆர்பிக்காக பாரதி கமலனை யூஸ் பண்ணிட்டு ஆ அவங்க கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தப்ப வந்து ரெட் கார்டு கொடுக்காம அதை நார்மலைஸ் பண்ணி மூணு வாரங்க அப்புறம் அவன் நாயை குலைச்சதை வந்து அடுத்த வாரம் சர்க்காஸ்டிக்காக விஜய் சேதுபதி பண்ணிட்டு போய் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போய் ரெட் கார்டை தூக்கி கொடுக்குறீங்களே, இதுக்கு நீங்கள் நாலு பேர்கிட்ட வாங்கி குடிக்கலாம், பீய திங்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். மக்களே இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஆ அப்போ பாரதி வெளியேற்றம் நடந்ததுக்கு காரணம் இதுதான். நான் நைன்டி எயித் டே நினச்சேன், நைன்டி எயித் டே கார்டு எடுத்துருவாங்கன்னு நினச்சேன். பட் இந்த லெவலுக்கு ஒரு பொண்ணு மூலமாக எடுத்து இத்தனை பேர், அதாவது உள்ள வெளியே இருக்க சமூக சீர்கேடு இந்த மாதிரி எத்தனை குரூப் இருக்குது கும்பல், எல்லாத்துக்கும் சோறு போட்டது இவ தான். வெளியே அவ்வளோ ஹேட்டர்ஸுக்கு சோறு போட்டது இவ தான், வெளியே அவ்வளோ ரிவ்யூவர்ஸ் சோறு போட்டது இவ தான். ஆனால் இவளுக்கே சோறு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் பெரிய வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சேதுபதிக்கும் பார்வதிக்கும் கன்ஃபெஷன் நடந்துச்சுன்றாங்க சரியில்லை, அது நடந்துச்சா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். அடுத்த ஷோ லைவ் ரிவ்யூ முடிஞ்சோடனே கண்டிப்பாக வந்து பேசுகிறேன். Okay, bye.